மறையவனாகி நின்ற மலைமகள் கேள்வன்தானும் உறையுளில் புக்கு நின்று ஒரு பெரும் தொண்டர் கேட்ப இறையில் இங்கு எய்த புக்காய் தாழ்த்ததென் என்ன வந்து கரைமறை மிடற்றினானை கைதொழுது உரைக்கலுற்றார். உள்ளே போனவர் ரொம்ப நேரம் வெளியில் வரல. ஏப்பா இவ்வளோ நேரம் வெளியே வரலன்னு சாமி இப்போ கூப்பிட்டு கேட்குறார். உள்ளே போன ஓடை எடுத்துகிட்டு வரேன்ட்டு போனேன், இவ்வளோ நேரம் நீ வரலையே என்று சொல்லி கேட்குறார். அதான் சொல்கிற, மறையவனாகி நின்ற மலைமகள் கேள்வன் தானும் மறையவர் வேடம் தாங்கி வந்து நின்ற பார்வதி பாகனாகி அவரும். இப்போ எப்படி ஒரு வேடத்தில் வர்றாருன்னா ஒரு சிவாச்சாரியார் போல ஒரு மறையவர் கோலத்தில் வர்றார். அப்படி வேடம் தாங்கி வந்து நின்ற பார்வதி பாகனாகி அவரும் சொல்றார். அதான் மலைமகள் கேள்வன் தானும் வீட்டின் உள்ளே புகுந்து மேற்சொன்னவாறு மயங்கி நின்ற ஒப்பற்ற பெரிய தொண்டர் கேட்கும்படி அவர் காதில் விழுகிற மாதிரி பேசுகிறார் சாமி, சத்தமாக பேசுகிறார். உறையுளிற் புக்கு நின்று ஒருபெரும் தொண்டர் கேட்ப இறையில் இங்கு எய்த புக்காய் விரைவில் இங்கு திரும்பி வா உள்ளே புகுந்தவனே, இவ்வளவும் தாமதித்த காரணம் என்ன, ஏன் இவ்வளவு காலம் தாமதிக்கிற என்று சொல்லி பெருமான் தாழ்த்தது ஏன் என்ன வந்து கரைமறை மிடற்றினானை கைதொழுது உரைக்கலுற்றார். அப்படி திருநீலகண்டத்தை மறைத்து வரக்கூடிய பெருமானை வணங்கி நின்று பேச ஆரம்பிக்கிறார். ஏன்னா தப்பு நம்ம மேலே இருக்குது, அதனால் வந்து பெருமானை முதல்ல வணங்கி அதற்கு பிறகு பேசணும்னு நினைக்கிறார். இந்த பாட்டில் வந்து நமக்கு விளக்க உரையில் மறையவன் அப்படின்னா தனது உண்மைத்தன்மையை மறைத்து வந்தவன் என்பது ஒரு குறிப்பு. மறையவர் கோலத்தில் வந்தவன் அப்படிங்கிறது இன்னொரு குறிப்பு. மலைமகள் கேள்வன் இப்போது யோகியாய் வந்தாராயினும் பின்னர் உமையம்மையாரோடு வந்து அளவில் இன்பம் இன்பத்து இருத்துவர். அதனால் வந்து மலைமகள் கேள்வன் இப்போ வந்தது யோக வடிவத்தில் தான் வர்றாரு. ஆனால் மலைமகள் கேள்வன் ஏன் சொல்றாருன்னா பின்னாடி வர போகிறது அருள் செய்ய வருகின்ற பொழுது உமையம்மையோடு வருவார், விடையோடு உமையம்மையோடு. இளையான்குடி நாயனார்.